அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mushh Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பர் ரெசிபிங்க, டிஃப்ரெண்ட்டான ரெசிபிங்க. குண்டு குண்டா ரொம்ப சாஃப்டாக அருமையான குலாப்ஜான் செய்யலான் இருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம குலாப்ஜான் ரெடி பண்ண போகிறோம்ல. குலாப்ஜான் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பாகு ரெடி பண்ண போகிறோம். சுகர் சிரப்பு ரெடி பண்ண போகிறோங்க. இப்போ என்ன செய்யணும்னா, ஒரு வானொலியில் நல்ல அடிகனமான பாத்திரத்தில் இந்த அளவு கப்பில் 2 கப்பு சீனி, 2 கப்புனா 300 கிராம் சீனி, அதை அந்த பாத்திரத்தில் கொட்டிக்குவோங்க. இப்போ 2 கப்பு சீனி கொட்டியாச்சுங்க. அதே 2 கப்பில் அளவு தண்ணி அதையும் ஊற்றிக்குவோம். இப்போ பாகு நல்லா கொதிக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக அப்படி கொதிக்கட்டும். ரொம்பவும் திக்காக காய்ச்சிடக்கூடாது. இப்போ பாகு ஓரளவு ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன சைஸ் லெமனில் அது பாதி லெமனை கட் பண்ணி அது லைட்டாக புழிஞ்சு விட்டுருங்க, நல்லாயிருக்கும். புழிஞ்சிட்டு நல்லா பரட்டி விட்டுக்குவோம். இப்போ பாகு ஓரளவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாகு நம்ம லைட்டாக செக் பண்ணி பார்ப்போம். இதை பாருங்கள், நல்லா பிசு பிசுன்னு வருது. இதே மாதிரி வந்தோடனே அடுப்பு அமர்த்திடணும். இப்போது அடுப்பு அமர்த்துறதுக்கு முன்னாடி ஏலக்காய் கொஞ்சமாக தூள், ஏலக்காய் தூள் வாசனைக்காக போட்டுக்குவோம். ஏலக்காய் தூள் போட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். அப்புறம் என்ன செய்யணும்னா, லைட்டாக ரோஸ் வாட்டர் சும்மா 4-5 ட்ராப்ஸ் ஊற்றினா போதும். ரோஸ் வாட்ரு நல்லா ஸ்மெல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் குலாப்ஜான். ஓகே, போதும். இப்போ அதுக்கு மேலே கொஞ்சமாக குங்குமப்பூ, உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் கொஞ்சமாக போட்டுக்கிடுங்க. கலர் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை அமர்த்திடுவோம். நம்ம என்னண்டா பாகு வந்து வாமா லைட்டாக சூடாக இருக்கணும். சூடாக இருந்துட்டா உங்களுக்கு என்ன செய்யணும், குலாப்ஜாம் பொரித்து இந்த பாகில் போடணும். அது பாகு வந்து ஆறிடக்கூடாது. அது லைட்டாக சூடோட குலாப்ஜானை பொரித்து அது போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அருமையாக அப்படி சாஃப்டாயிரும் குலாப்ஜான். ஆற விட்டுறாதியே பாகை. இப்போது நம்ம குலாப்ஜானுக்கு மாவு ரெடி பண்ண போகிறாங்க. இந்த கப்பில் 2 கப்பு அளவு பால் பவுட்ரு, மில்க் பவுட்ரு 2 கப்பு அளவு எடுத்திருக்கேன். அதை இதோட கொட்டிக்குவோம். இந்த பவுலில் கொட்டிக்கலாங்க.
அதே கப்பு அளவில் நம்ம 2 கப்பு பால் போட்டு கொட்டியாச்சு. அதே கப்பு அளவில் 1 கப்பு மைதா அதையும் இது கூட கொட்டிக்குவோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு ரவா அதையும் சேர்த்துக்குவோம். ரவா சேர்த்தா கொஞ்சம் அந்த சைட்லாம் மொறு மொறு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அந்த மேலாப்பில் குலாப்ஜாம் வந்து அந்த பொரிஞ்ச பிறகு மேலாப்பில் அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ரவா சேர்க்கிறது. 1 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கிடுங்க. அதுபோல் ஒரு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ என்னன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன செய்யணும், பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம மாவை நல்லா பிணையணுங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சுங்க, எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பால் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றிக்குவோம். ஏற்கனவே கொஞ்சம் லைட்டாக தெளித்து தெளித்து பிணைஞ்சாச்சு. இன்னும் எவ்வளோ தேவையோ தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்குவோம். ரொம்ப லூஸாகவும் பிணையக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் பிணையக்கூடாதுங்க. நான் பதம் எப்படின்னு சொல்லித்தரேன். நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. நான் பாருங்கள், ஒரு விரலை விட்டு அமுக்குனா உள்ளே அழகாக ஃப்ரீயாக போனால் அந்த லெவலில் தான் நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு வைக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மேலே ஒரு துணியை போட்டுக்கிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம உருண்டை உருட்டிக்குவோம். உருண்டை உருட்டிட்டு மொத்தமாக உருண்டை உருட்டி உங்களுக்கு என்ன ஷேப்பில் குலாப்ஜாமுன் தேவையோ அதே ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அப்போ பொரிச்சு எடுக்கலாங்க. அப்பப்போ உருட்டி உருட்டி பொரிக்கக்கூடாது. எல்லாமே ரெடியாக பண்ணி வச்ச பிறகு தான் பொரிச்சு எடுக்கணுங்க. இப்போ இதே மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. ஸ்பூனில் இந்த மாவை கொஞ்சமாக அள்ளிக்குவோம். அள்ளிக்கிட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கணுங்க. எண்ணெயை தடவிக்கிட்டால் தான் உங்களுக்கு கையில் ஒட்டாமல் இருக்கும். நல்லா அழுத்தி உருண்டை, நான் வந்து குலாப்ஜானை வந்து உருண்டை சைஸில் தான் போட போகிறேன். நல்லா அழுத்தி அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வரணும். உங்களுக்கு இந்த சைடெலாம் வெடிப்பு இல்லாமல் இருக்கணும். வெடிப்பு இருந்தால் நல்லா இருக்காது. அந்த வெடிப்பு இல்லாமையே நல்லா உருட்டிக்கிடுங்க. நல்லா அழுத்தி உருட்டணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த சைடில் வெடிப்பு வராது. இந்த பாருங்கள், வெடிப்புலாம் வரல. நல்லா அழகாக உருண்டை ஷேப்பாக வந்திருக்குது. அதே மாதிரி எவ்வளோ உருண்டை உருட்டுறீங்களோ இந்த ஸ்பூன்லேயே எடுத்துக்கிட்டுங்க. ஸ்பூனில் எடுத்து நல்லா அழுத்திக்கணும். நல்லா அழுத்தி உருட்டிக்கணும்.
இப்போ எல்லா அந்த இருக்க அத்தனை மாவையும் இதே மாதிரி உருண்டை உருட்டி வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம பொரிச்சு எடுக்கலாங்க. எல்லாத்தையுமே நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருட்டும் போது இந்த சைடெலாம் வெடிப்பு இல்லாமல் உருட்டணுங்க. இல்லாட்டி உங்களுக்கு வந்து பொரிக்கும் போது லைட்டாக வெடிப்பு விட்டுரும். அதனால வெடிப்பு விட்டால் அது ரவுண்டு ஷேப்பை மாறி போயிடும். வெடிப்பு இல்லாமல் நல்லா டைட்டாக உருட்டணும். இப்போது இதை பொரித்து எடுத்துடலாம் வாங்க. இப்போது நம்ம குலாப்ஜாம் பொரித்து எடுக்கிற அளவுக்கு ஃப்ரை பண்ணல எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ எண்ணெயை வந்து ரொம்ப சூடாக்கிறாதீங்க. அப்படியே வாமாண்டா மீடியமாக வச்சு அப்புறம் பொரிக்கும் போது கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும். ஏன்னா ஸ்லிம்மில் வச்சுக்கணும். ரொம்ப சூடில் வச்சு குலாப்ஜாம் பொரிக்கும் போது குலாப்ஜாம் என்ன செய்யும், மேலாப்பில் செவந்து உள்ள மாவாக இருக்கும். அதனால அப்படி மீடியமாக வச்சு ஸ்லோ பண்ணி நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக வார்மாக இருக்குது. ஒரு பீஸை போட்டு டெஸ்ட்டு பார்த்துக்கலாம். கொஞ்சம் இன்னும் லைட்டாக சூடாகணும். இப்போ எண்ணெய் ஓரளவு லைட்டாக சூடாயிருச்சு. இப்போ நம்ம எல்லா குலாப்ஜானையும் எவ்வளோ ஃப்ரை பண்ணல கொள்ளுதோ அவ்வளோ போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாங்க. பொரிக்கும் போது பார்த்து பொரிங்க, கையில் எண்ணெய் தெறிக்காமல். ரொம்ப ஜாஸ்தியாகவும் போட வேண்டாம், கொஞ்சம் ஃப்ரீயாக பொரியிற மாதிரி போட்டுக்கலாங்க. போட்டு என்ன செய்யணுன்னா லைட்டாக அப்படியே பிரட்டி விட்டுக்குவோம். அப்போ தான் ஈவனாக எல்லா சைடும் உங்களுக்கு பொரியும். இப்போ பாருங்கள், அருமையாக குலாப்ஜாம் கலர் மாறிக்கிட்டே வருது. நல்லா சின்ன உருண்டையாக போட்டோம், கொஞ்சம் அப்படியே உப்பி வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே சாப்பிட்டு அமுங்குதுங்க. அப்படியே கொஞ்சம் நல்லா பொரியட்டும். அடுப்பு ஸ்லோவ்லேயே வச்சுக்கிடுங்க. மீடியமாக வச்சு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்லோ பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ள குலாப்ஜாம்லாம் அருமையாக வெந்துடும். பாருங்க, ஓரளவுக்கு கலரு மாறி வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் பொரியணுங்க. இந்த நம்ம ஏற்கனவே போட்டோம்ல ஒரு சின்ன உருண்டை, அது ஓரளவு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதே கலரில் வரணும். இன்னும் கொஞ்சம் பொரியட்டுங்க. இதை பாருங்க, குலாப்ஜாம் நல்லா கலராக மாறிடுச்சு. நம்ம இதை எடுத்து என்ன செய்யணும்னா சுகர் சிரப்பில் போட்டுருவோம். சுகர் சிரப்பு கொஞ்சம் வாமாக தான் இருக்குது. எடுத்துடலாக்க எண்ணெய் வடியட்டும்.
எண்ணெய் வடிஞ்ச பிறகு சுகர் சிரப்பில் போட்டுடலாம். ஓகே, எண்ணெயை வடிச்சாச்சு, அப்படியே போட்டுருவோம். இப்போ அடுத்த இதை பொரித்து எடுத்துடலாம். குலாப்ஜாம் பொரிக்கும் போது கொஞ்சம் மெனக்கெட்டு பொரிங்க, அவசரப்படாமல் பொரிங்கங்க. உங்களுக்கு அவசரப்பட்டுன்னு வச்சுங்களேன், மேலே ஃபுல்லாக கருகி போயிடும், உள்ள அடி மாவாக இருக்கும், நல்லா இருக்காது குலாப்ஜாம். கொஞ்சம் மெனக்கெட்டு பொரிங்க, கொஞ்சம் லேட்டாக ஆகும், அருமையாக டேஸ்ட்டாக வந்துருங்க உங்களுக்கு. அப்படியே நல்லா ஊறட்டுங்க. அப்படியே ஒரு 2 மணி நேரம் இந்த சுகர் சிரப்பில் ஊறினா தான் உள்ள குலாப்ஜாம் உள்ள அந்த சுகர் சிரப்லாம் போய் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஊறட்டும், அவசரப்பட்டு சாப்பிட்ற வேண்டாம். நல்லா ஊறினா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பாருங்கள், அருமையாக பொரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கலர் மாறணும், நல்லா கலர் மாறட்டுங்க. அடுப்பை ஸ்லோவிலே வச்சுக்கிடுங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாங்க. எண்ணெய் நல்லா வடியட்டுங்க. பாகுல போட்டு நல்லா ஊறட்டுங்க. பாகு வாமாக தான் இருக்குது, நல்லா ஊறணும் ஒரு 2 மணி நேரம். பாருங்க, குண்டு குண்டா ரொம்ப சாஃப்டா டேஸ்டாக அருமையான குலாப்ஜாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஊறட்டுங்க. ஊறினா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் வந்துடும். அருமையான குலாப்ஜாம் ரெடி பண்ணியாச்சு. பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக அருமையான குலாப்ஜாம், ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணியாச்சுங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம்.